ஏன்னா மனம் வந்து பாதுகாப்பா இருக்கணும்னு நினைக்குமா. சுதந்திரம்ன்றது அத்தனை பாதுகாப்பும் அதன் உள்ள இருக்கு. ஆன்ம விசுவாசம் மட்டும்தான் மாற்றத்திற்கான வழி. விஷயம் என்பது ஒரு விஷமும் அதுல கலந்திருக்க மாதிரி இருக்கு. அது தனக்குள்ள தான் உணர்ந்த ஒரு ஆனந்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய எளிமைத்தன்மை. எல்லார்கிட்டையும் அந்த அன்பை செலுத்துறதுக்கு நமக்கு மனது வரும். அப்ப நமக்கு தெரிஞ்சுக்கும் அவங்கவுங்களுக்கான மதம் தனித்தனிதான். அப்படிப்பட்ட உருவாக்கின மதத்தின் மூலமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும், அந்த மதத்தை ஃபாலோ பண்ணும்போது நம்ம உண்மையான ஆன்மீகவாதியா மாற முடியுமா? ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு புத்தரோட தம்மபதம் அதுல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நேற்றைய தொடர்ச்சியை கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம அதுல மீண்டும் தொடரலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த தொடர்ச்சியில ஒரு தொடர்பு இருக்கு இப்ப வர அந்த பதிவுகளோட. இப்ப நம்ம வந்து தேடுதல், நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்கு எல்லாத்துலயும், கடவுள்ன்ற விஷயத்துல, சொர்க்கம், தியானம் கூட. அந்த ஈடுபாடுனால என்ன பண்றோம், நிறைய முயற்சிகளை பண்றோம். ஆனா அந்த முயற்சி செயலா மாறுறதுக்கு முன்னாடி வெறும் கேட்கறதோட நின்றுது அப்படிங்கிறாரு. ஏன்னா மனது வந்து எந்த விஷயத்தையும் தள்ளி போடும், செயல்படுத்த விடாது. அது அந்த எந்த விஷயத்தை நம்ம அடையணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் தள்ளி போடும். ஏன்னா மனம் வந்து பாதுகாப்பா இருக்கணும்னு நினைக்குமா. எப்படி பாதுகாப்பு வச்சுக்கோ, ஒரு எல்லைகளை வச்சுக்கோ. நம்ம சாதாரண பழகி போன பாதையிலே போயிடு, வேற பாதையில போகாதது உனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சில பல விஷயங்கள் மூலமா நம்மளுக்கு அது நம்மளை ஒரு வழி பண்ணிட்டே இருக்கும். அதனால நம்ம அதுல இருந்து மீறி வெளியே வர்றதுக்கு தான் துணிச்சல் ரொம்ப தேவை அப்படின்னு நம்ம நேத்து பார்த்தோம். அந்த துணிச்சல் வரணும்னா தான் இந்த பாதுகாப்புன்ற வளையத்துல நம்ம வெளியே வர முடியும். அப்ப பாதுகாப்பே இல்லையா? இல்ல, அங்க சுதந்திரம்னு அர்த்தம். அந்த எல்லைகள் அற்றதுன்னா எல்லா எல்லையும் தனக்குள்ள அடக்குனதுன்னு அர்த்தம். சுதந்திரம்ன்றது அத்தனை பாதுகாப்பும் அதன் உள்ள இருக்கு. ஆனா நம்ம பாதுகாப்புன்னு ஒரு வளையத்துல சிக்கிட்டோம்னா நம்மளால அந்த வளர்ச்சிக்கு வர முடியாது. அந்த ஒரு உண்மை எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளோட இயல்பின் ஆதார ஸ்ருதியா இருக்கும். அதுதான் நித்திய சத்தியமா இருக்கும். அந்த ஆதார ஸ்ருதி மணி ஓசையா நமக்குள்ள எழும்பும். அததான் ஓம்னு சொல்றாங்க போல, அதுதான் ஆதார ஸ்ருதின்னு சொல்லுவாங்க. அந்த நித்தியத்தன்மை நமக்குள்ள எழும்பணும்னா வெறும் கேட்கிறதோட நிப்பாட்டாதீங்க. ஏன்னா இந்த கேட்கிற விஷயத்துல நிறைய விஷயங்கள் தப்பாவும் போகுது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா யதார்த்தத்துக்கு பொருந்தாத விஷயங்களை நிறைய பேசுறாங்க. அதுவும் இந்த பேசுற விஷயம் விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சமர்த்தா இருக்கும். அதாவது சாமர்த்தியமா பேசுவாங்க. அவங்க நிறைய நிலைகளை பத்தி சொல்லுவாங்க, உடல்களை பத்தி சொல்லுவாங்க, உலகங்களை பத்தி சொல்லுவாங்க, இன்னும் நமக்கான மையங்களை பற்றி கூட விரிவா பேசுவாங்க. என்னவோ நேர்ல அவங்களே பார்த்துட்டு வந்த அளவுக்கு அவங்க பேசுவாங்க. இந்த மாதிரி யதார்த்தமற்ற அறிவை கைவிடுங்கள் அப்படிங்கிறார். ஏன்னா நம்ம பேசுறதுலே நின்னுட்டோம்னா இதுதான் நமக்கு நடக்கும். ஏன்னா பேச்சுல வல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அதனாலதான் நம்ம இதுல சொல்லுவாங்களே, பேச்சை குறை. எது நம்ம அதிகரிக்கணும், செயலை தான் அதிகரிக்கணும். பேச்சை நம்ம குறைச்சிக்கிறது பெட்டர். முதல்ல பேச்சை கேட்கறது கூட குறைச்சிக்கோங்கன்றாரு. அதிக அளவு நீங்க கேட்கும் போது என்ன ஆகும்னா, யதார்த்தமற்ற அறிவு உங்களுக்குள்ள இறங்குது. ஏதோ அந்த விஷயத்தை அவங்க பார்த்த மாதிரி நம்ம சொல்றத அந்த அறிவு நமக்குள்ள இறங்கணும் போது அந்த அறிவை நம்ம கைவிட வேண்டி இருக்கும் அப்படிங்கிறார். ஏன்னா அதுல எந்த ஞானமும் கிடையாது. அவங்க பேசுற விதத்துல அது உண்மை போலேயே தெரியும். ஆனா கடைபிடிக்காத சூத்திரத்தின் பயன் என்னன்னு போன பாடல்ல சொன்னதை திருப்பி சொல்றாங்க. கடைபிடிக்காத சூத்திரம்னா இது மத்த எல்லா விஷயமும் அதுல அடங்கி போயிடும். அப்ப அந்த மாதிரி ஒரு அறிவை நீங்க கைவிட்டுதான் ஆகணும். இப்ப நம்ம சொல்லுவோம், நிறைய உடலை பத்தி கிளாஸ் எடுக்கிறாங்க, நிறைய உலகங்களை பத்தி கிளாஸ் எடுக்கிறாங்க, நம்மளோட ஆன்ம நிலைகளை பத்தி கிளாஸ் எடுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தகவலா கேட்டுக்கலாம். ஆனா அதுலயே நம்மளோட ஞானம்னு நின்றக்கூடாது. இது வந்து போய் பார்த்தாங்களா, அவங்க உணர்ந்தாங்களா நமக்கு தெரியாது. ஆனா நமக்குள்ள அந்த ஆதார ஸ்ருதின்ற சத்தியத்தை அனைவராலும் உணர முடியும். அவங்களுக்கு அந்த உடலை பத்தி தெரியணும்னோ நிலைகளை பத்தி தெரியணும்னோ அவசியமே இல்லை. அப்படி இல்லாமையே அவங்க பிராக்டிக்கலா கண்டிப்பா அந்த தியானத்துல இருப்பாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அடிப்படையா என்ன தேவை அப்படின்னா, ஆன்ம விசுவாசம் மட்டும்தான் மாற்றத்திற்கான வழி. உன் ஆன்மாவிட சரணடை, உன் ஆன்மாவுக்கு மட்டும் உண்மையா இரு, அதுதான் உன்னோட மாற்றத்திற்கான வழி. வேற யார் பேர்லயும் நம்ம வந்து டிபெண்டா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு குருவோட வேலையை உனக்குள் இருக்கிற குருவை வந்து அடையாளம் காட்டுறது தான் நம்ம படிச்சோம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும், அதுக்கு ஒரு லைன் சொல்றாரு. பிறன் மந்தை ஆடுகளை எண்ணிக்கொண்டு உன்னுடைய வழியை மறந்த இடையனா நீ அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது மத்தவங்களோட ஆடுகளையே அவங்கள சரியா இருக்கா, அதாவது அவங்களுக்கு சொந்தமான அறிவு அது உனக்கானது அல்ல அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. அதையே நீ மேய்ச்சிக்கிட்டு இருந்தா பிறன் மந்தை ஆடுகளை மேய்க்கும் இடையனாக மாறி விடுவாய். இதைதான் மதங்கள் செய்து அப்படிங்கிறாரு. மதங்கள் அதைத்தான் செய்யுது. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட இதை வச்சுக்கிட்டு இதை மட்டுமே நீ ஃபாலோ பண்ணு உனக்கு முக்தி வந்துரும்னா அது யாருக்கான இதுவும் கிடையாது. அதற்கு ஓஷோட்ட ஒருத்தர் கேள்வி கேட்கிறாங்க, இவ்வளோ மதங்கள் உலகத்துல இருக்கே, இந்த மதங்கள்னால பிரச்சனை தானே வரும் அப்படின்னு கேட்கும்போது ஒரு பதில் ரொம்ப அழகா சொல்றாரு. புத்தரோ இயேசுவோ மதங்களை உருவாக்கல, அவங்க தனக்கான மதங்களை தேடி அடைஞ்சாங்க. அந்த மாதிரி இப்ப இருக்கிற ஒரு மதம் அதிகபட்சம் 300 இருக்குமா? இந்த 300 மதங்கள் பத்தாது அப்படிங்கிறார். ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனித்துவம் வாய்ந்தவர்கள், அவரவர்களுக்கான மதம் அவரவர்கள் பாதை தான். இது யாரோட மதமும் யாருக்காகவும் இருக்க முடியாது. அது தெரியாம நம்ம என்ன பண்றோம், நிறைய வேதங்களை படிக்கிறோம், பைபிள்னு படிக்கிறோம், குரானுன்னு படிக்கிறோம். அந்த பொருளை அறிவறதுலயே காலம் போயிடுது.
வெறும் பொருளை அறியும் போது அது வெறும் விஷயங்களா சேரும். விஷயம் போது ஒரு விஷமும் அதுல கலந்திருக்க மாதிரி இருக்கு. அந்த மாதிரி விஷயம் வெறும் விஷத்தன்மையா மாறிடக்கூடாது. அது ஏன்னா சத்தியத்தை அடைய விடாம தடுக்கக்கூடிய விஷயம் எல்லாமே விஷத்தன்மை தான். அப்ப அந்த சத்தியத்தை, உண்மையான உள் சத்தியத்தை, அந்த ஆன்ம பொருளை நம்ம உணர்ந்துக்கணும்னா இதெல்லாம் வெறும் ஒரு நாலேஜா, ஒரு இன்ஃபர்மேஷனா நம்ம பாதையில பார்த்துட்டு போகணும். இது வந்து எதற்குன்னா நம்ம பாதையில போறதுக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி எடுத்துக்கலாம். அதுவே வந்து இலக்குன்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. ஏன்னா நம்ம இதையே படிச்சுட்டே இருந்தா நம்ம காலங்கள் அதுலயே போயிடும் அப்படிங்கிறாரு. ஏன்னா உண்மையான தம்மம், அந்த சட்டம், தர்மம் என்ன அப்படின்னா அனைவரும் சமம்தான். வெளியில கம்யூனிசம் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறார். சாத்தியமே கிடையாது அது. ஆனா உள்ளுக்குள்ள அதை தவிர வேற எதுவுமே சாத்தியம் இல்லைன்றார். ஏன்னா அதுதான் நித்தியத்தின் சட்டம். இந்த தம்மம்ன்ற அந்த தர்மம் என்ன அப்படின்னா அனைவரும் ஒன்றுன்றது தான். அதை நம்ம மறந்துட்டு அடுத்தவங்க அறிவை நம்மளோட அறிவா பிறர் வீட்டு கதவை தட்டிக்கிட்டு பிறரோட ஆடுகளை மேய்க்கக்கூடிய மேய்ப்பனா நீங்க மாறிடாதீங்க. அது உங்களுக்கான ஞானமா இருக்கவே இருக்காது. அப்ப அந்த மதங்கள்ன்றது கூட அவர் சொல்ற விஷயம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. கொஞ்சமே படி, கொஞ்சமே பேசு, ஆனாலும் நெறி வழி நட, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த நெறின்றது நமக்கு இங்க இருக்கிற ஒழுக்கத்தை பத்தி அவர் சொல்லவே இல்லை. உன்னோட இயல்பு தன்மை, அந்த இயல்பை அந்த காண்றதுக்கு தான் பிரதிபலிக்காத மனம் அப்படிங்கிறத தாண்டணும். பிரதிபலிக்கிற மனத்துக்கு நம்ம போகணும். அப்படின்னா எது உள்ளபடி என்ன இருக்கோ அதை மட்டும் நீ ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மனம், அதுதான் உன்னோட உண்மையான இயல்பு. அந்த இயல்பு படி நடந்தினா உண்மையான ஒழுக்கம் உனக்கு தெரியும். அந்த ஒழுக்கம்தான் நமக்கான சட்டம், இங்க இருக்கிற சட்டங்கள் அல்ல. அதனால தம்மத்தை சட்டம்னு சொன்னா ஏதோ நமக்கு ஒரு விதிகள் சொல்றாங்கன்னு இல்லை, அது ஆன்மாவோட விதிகளே அதுதான் அப்படிங்கிறது. மீண்டும் ஒரு சில வரிகளை சொல்லும் போது, உணர்ச்சி, வெறுப்பு, மூடம், பழையன அவை விட்டு விலகு, மெய்யை உணர், நிம்மதியை காண், காட்டிய நெறியை கைக்கொள் அப்படிங்கிறார். காட்டிய நெறினா யாரோ காட்டுற நெறி இல்லை. நமக்குள்ள எத்தனை உணர்வுகள் வருது. உணர்வே இல்லா இருக்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் ஜடம் இல்லை. ஆனா அந்த உணர்வுகளை எப்படி நம்ம கையாளுறோன்றதுலதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. வெறுப்பு இதெல்லாம் வந்து ஒரு மூடத்தனமான ஒரு உணர்ச்சிகள், அதாவது ரொம்ப ஒரு தேவையில்லாத ஒரு உணர்ச்சிகள். அவை எல்லாமே பழையசு உனக்கு. ஏன்னா அது எதன் வழி கொண்டு போகுதுன்னா ஆசையின் வழி கொண்டு போகுது. அந்த ஆசையோட வழி என்னன்னா நீ ஏற்கனவே பழகுன வழி, அதுதான் மனதின் வழி அப்படிங்கிறார். மனம் வந்து எந்த வழியில போகும்னா அது தெரிஞ்ச பாதையில தான் போகும். அதுதான் அதற்கு பாதுகாப்பு நம்ம முதலே சொன்னோம். அதை விட்டு விலகுன்றார். மெய் வந்து பொய்யை விட்டு விலகி தான் இருக்க முடியும். பொய்க்கு நிறைய பாதைகள் இருக்கும், மெய்க்கு ஒரே பாதை தான்.
அது அவரவர்களுக்கான பாதைனால அது ஒரு பாதை தான். அந்த மெய்யை உணரும் போதுதான் உண்மையான நிம்மதி உனக்கு கிடைக்கும். நம்ம மன நிம்மதின்னு சொல்றோம். ஆனா உண்மையான நிம்மதியை பார்க்கணும்னா அந்த மெய் வழியை நம்ம உணரணும். அதை உணரணும்னா எதையெல்லாம் நீக்கணும். பழையன கழிதலும் புதியன புகுதலும்வாங்க. பழையனன்றது உண்மையிலே நமக்கான புதுசா நம்ம சேர்த்துக்கிட்ட உணர்வுகள். புதியதுன்றது உண்மையிலே புதியதல்ல, அது ஆல்ரெடி உள்ளுக்குள்ள இருக்கிற நித்தியம். நம்ம அதை பிரிச்சுக்கிறோம். அந்த மெய்யை உணர்ந்தா நிம்மதி காண முடியும். அந்த நிம்மதி மூலமா ஒரு வழி வரும் பாருங்க. அந்த காட்டிய வழியை கை கொள்ளுன்றது. அது காட்டுற வழியை கை கொண்டா போதும். யார் காட்டுற வழி நமக்கான வழி கிடையாது. அவங்கவுங்க அனுபவங்களை கேட்கலாம், அது நமக்கான அனுபவம் இல்லை. அவங்கவுங்க ஞானத்தை கேட்டுக்கலாம், அது நமக்கான ஞானமும் அல்ல. நம்ம ஞானம் நமக்குள்ளிருந்து தோன்றும். அதற்கான நெகிழ்வுத்தன்மை, அதற்கான மன இயல்பை உருவாக்குறது தான் தியானம். அதற்கான வழியை உண்டாக்குவது தான் சத்சங்கம். நம்ம சுயத்தை அறியறதுக்கு தான் சுவாத்தியாயம். இதை பண்ணா போதுன்னு நினைக்க கூடாது. அது நமக்குள்ள இருக்கிற அந்த உணர்வுகளோட எப்படி நம்மளை சம்பந்தப்படுத்திக்குதுன்னு நம்ம யோசிக்கணும். பழகி போன பாதையிலேருந்து விலகிறதுக்கு துணிச்சல் வேணும் தானே. பழகி போன பாதையை விட்டு விலகுறதுன்றது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம் அல்ல நமக்கு. ஏன்னா அதுல இருந்து தப்பிக்க வழி இருக்காது. அது ரொம்ப நாளா நம்ம பழகி போன பாதை வந்து நம்மளை அவ்வளோ தூரம் விலக விடாது. ஏன்னா அதுக்கு ஒரு வலிமை இருக்கும், அந்த ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றல் இருந்து வெளி வரணும்னா நமக்கு அதிகமான ஆற்றல் தேவைப்படுது. அந்த அதிகமான ஆற்றலை தான் தியானம் தருது. அந்த பழகி போனது வழியிலிருந்து திடீர்னு தப்பிக்க முடியும்னு நினைக்காதீங்க அப்படிங்கிறார். அப்போ நம்ம என்னதான் செய்யறது? இந்த ஆற்றலை சரி பண்ணணும்னா ஒரு சின்ன கோடை பெருசாக்கிறதுக்கு பக்கத்துல பெரிய கோடு போடலாம். அது போல அந்த வலிமையை நம்ம மீறி வரணும். பழகி போன பாதையில நம்ம இருக்கக்கூடிய அந்த விஷயத்திலிருந்து வெளியே வரணும்னா, அந்த நமக்கு பிடிச்சு வச்சிருக்கிற அந்த ஆற்றல்ல இருந்து வெளியே வரணும்னா நமக்கான ஆற்றல் அதிகரிக்கணும். அதற்கு உண்மையான புத்தர்கள் கை காட்டுவாங்க, எந்த வரைபடமும் தரமாட்டாங்க. ஏன்னா யாராலையும் அந்த வரைபடத்தை தர முடியாது. அதை நம்ம முதல் இதுலயே பார்த்தோம். எப்படின்றத சொல்ல முடியும், என்னன்றது யாராலையும் சொல்ல முடியாது. அவங்க கை காட்டக்கூடியவங்க தான் உண்மையான புத்தர்கள், உண்மையான ஆசான்கள். நான் உனக்கு எல்லா விஷயமும் சொல்லிடுறேன், உனக்கு புரிஞ்சு போயிடும்னு சொன்னாங்கன்னா அவர்கள் சரியான ஆசான் இல்லை. நமக்கு முதல்ல விழிப்புணர்வு வேணும். அவங்க எந்த வரைபடமும் தருவதில்லை. நீ போய் இந்த பக்கம் போய் அந்த பக்கம் போய் அடைஞ்சிடலான்னு எந்த இலக்கையும் தருவதில்லை.
மத வெறியர்களா மாறிடுறாங்க மதத்துல இருக்கிறவங்களாம். ஏன்னா அவங்க வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க, எங்க மதத்துக்கு வாங்க உங்களுக்கு எல்லாம் நடந்துரும்னு ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. அது மிக தவறான விஷயம்னு அவங்களுக்கே தெரியறது இல்லை. உண்மையான ஒரு ஆன்மீகவாதி அந்த வாக்குறுதியை கொடுக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும் அந்த ஆன்மீகம் என்பது கொடுப்பதல்லன்னு, அது பெறுவது, அவர்கள் தாங்களே தங்களுக்குள் பெறுவது, அது யாரும் யாருக்கும் கொடுக்கக்கூடிய விஷயம் அல்ல அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஒரு மத வெறியனா இருந்தா உண்மையான ஆன்மீகவாதி அல்ல அப்படிங்கிறார். எல்லா ஆன்மீகவாதியும் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா ரொம்ப எளிமையானவங்களா இருப்பாங்களாம். எது எளிமைத்தன்மை? அவங்க எதையும் மிகப்பெரிய இதை வந்து எல்லா விஷயத்தையும் போட்டு நிரப்பிக்க மாட்டாங்க. அவங்க வந்து தன் வழியா அதை ஓட வேணா விடுவாங்க, எல்லா விஷயத்தையும் தனக்குள்ள பாஸ் பண்ண விடுவாங்க, ஆனா போட்டு அதை நிரப்பிக்க மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு தெரியும் தெரியும்ன்ற அந்த எண்ணத்தை அவங்க வளர்த்துக்க மாட்டாங்க. இதுக்கு நமக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர்லேயே ஒரு அழகான கதை இருக்கு. இது ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மிகப்பெரிய தர்க்கவாந்தியவதியும் அவர் கூட வந்து தர்க்கம் பண்ணணும், அவரை ஜெயிக்கணும்னு சொல்லி வருவார். அவர் வந்து தர்க்கம் பண்ணவரும் மற்றவங்களாம் சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப படிக்கல, அவர் ரொம்ப படிச்சிருக்காரு, அவர் உங்க கூட தர்க்கம் பண்ணா நீங்க தோத்துருவீங்கன்னு. இருந்தாலும் அவர் அதை அனுமதிப்பார். இல்ல இல்ல வரட்டும், நான் அவர் பேசுறதை கேட்க ஆவலா இருக்கேன் அப்படிங்கிறார். அது எப்படிப்பட்ட எளிமை பாருங்க. அவங்க எளிமையா இருக்காங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. அதுதான் மிக உண்மையான எளிமை தன்மையா இருக்கும். அவங்க வந்து கூப்பிட்டு பேசும்போது அவர் நிறைய தர்க்கம் வாதங்களை முன்வைக்கிறார். அதற்கு முதல் கைத்தட்டினதே ராமகிருஷ்ண பரமஹம்சர். கைத்தட்டி கொண்டாடினாராம். ஆகா, என்ன அழகான வாதம், எவ்வளவு அருமை, இதற்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு பாராட்டினாராம். இவர் அவர் கூட போட்டி போட வந்தவர் அவர் காலில் அவர் சரணடைஞ்சிட்டாரு. ஏன்னா எளிமைக்கு முன்னாடி எந்த ஆற்றலும் நிற்காது. ஏன்னா அது யாரையும் நகல் எடுக்கிறது இல்லை, அது ஜெராக்ஸ் காப்பி இல்லை, அது தனக்குள்ள தான் உணர்ந்த ஒரு ஆனந்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய எளிமைத்தன்மை. அந்த எளிமையில இருக்கிறவங்களுக்கு எல்லா சித்திகளும் ரொம்ப எளிதா வரும். ஆனா சித்திகள் இருக்குன்றதே அவங்களுக்கு தெரியாது. இதை கூட ஒரு கதையில நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்னோட குரு மிக ஆற்றல் மிக்கவர், இத்தனை சித்திகளை செய்கிறார் அப்படிம்பார். இன்னொரு சீடர் சொல்வார், என்னோட குரு அதை விட அதிக ஆற்றல் மிக்கவர், அவருக்கு எவ்வளவு சித்திகள் இருந்தாலும் அது செய்யவே மாட்டார் அப்படிம்பாங்க. இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம், நமக்கு எத்தனையோ ஆற்றல்கள் இருந்தாலும் அதை வெளிப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. அது எல்லாருக்கும் நம்ம தெரிவிக்கணும். அதை வந்து இன்னொருத்தவங்க நம்மளை ஏற்றுக்கொள்ளணுன்ற மாதிரி இருக்கிறவங்க தான் அதை தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே இல்லாம எளிமைத்தன்மையில வாழணும். அவங்க தான் உண்மையான ஆன்மீகவாதி அப்படிங்கிறாங்க. அவங்க ஒரிஜினல்ஸ், அவங்க யாரையும் பின்பற்றவங்க இல்லை.
நம்மளும் யாரையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, விஷயங்களை கேட்டுக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் தனி மதம்னு முதல்ல சொல்லிட்டாரு இல்லையா? இங்க இருக்கிற மதங்கள் பத்தாது, இருக்கிற அத்தனை கோடிக்கும் அத்தனை மதம் வேணும்ன்றார். ஒரு கைரேகை மாதிரி அவங்கவுங்களுக்கான மதம் அவங்கக்குள்ளேயே இருக்குது. அதுதான் உண்மையான ஆன்மீகத்தன்மையை அவங்களுக்கு கொண்டு போகும். அது எந்த மாதிரி அதை வெளிப்படுத்தும் அப்படின்னா, எல்லார்கிட்டையும் அன்பு இருக்கும். எல்லார்கிட்டையும் அந்த அன்பை செலுத்துறதுக்கு நமக்கு மனது வரும். ஏன்னா அவங்க ஒரு விஷயம் சொன்னா உன்னுடைய சத்தியம் உனக்கானது, அதுதான் சத்தியத்தோட அழகுன்னு அது புரிஞ்சு வச்சிருக்கோம். என்னோட சத்தியம்தான் சரின்னு சொல்லாது, உன்னோட சத்தியம் உனக்கானதுன்னும். அது அன்போட வெளிப்பாடு. எளிமையும் அன்பும் கை கோத்துட்டு இருக்கும். அந்த சத்தியத்தோட அழகை புரிஞ்சுக்கணும், நமக்குள்ள எளிமைத்தன்மை வேணும். எளிமை விவரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட கதைகள் இருக்கு. நம்ம இதுல கூட ஒரு கதை படிச்சோம். அதாவது ஒரு பால் ஊத்துற ஒரு மதகுருமாருக்கு பால் கொண்டு வந்து ஊத்துறவங்க ரொம்ப மழை பெய்யும் போது எப்படி நான் வந்து ஆற்றை கடப்பேன்னு கேட்பாங்க. ஏன் எனக்கு என்னோட குருமாருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஆற்று மேல நடந்து வரக்கூடிய அதா அப்படின்னு ஒரு கேலியா தான் அவர் கேட்பார். உண்மையிலே அவங்க நிஜமே அதை எடுத்துக்கிட்டு அந்த ஆற்று மேல நடந்து வந்து அந்த பாலை ஊத்துவாங்க. அவரு முதல்ல நம்ப மாட்டார். அவரே வந்து பார்த்த பிறகுதான் அவருக்கே தெரியும். ஏன்னா அந்த எளிமைத்தன்மை முழு நம்பிக்கையில இருக்கும், அன்புல இருக்கும். அதனால அவங்களுக்கு எல்லாமே சாத்தியம். ஆனா சாத்தியம் ஆகுதுன்ற நிலை கூட அவங்க கடந்து இருப்பாங்க. அப்பயும் அந்த எளிமைத்தன்மை அவங்க கூட இருக்கும். அப்ப நமக்கு தெரிஞ்சுக்கும் அவங்கவுங்களுக்கான மதம் தனித்தனிதான். புத்தர் உருவாக்குனது புதிய வாசல், அது அவருக்கான புதிய வாசல், நமக்கானதல்ல. நீ இரவல் வாங்கக்கூடிய தன்மையில இருக்காத அப்படிங்கிறார். எதையும் இரவல் வாங்கினா ரொம்ப நாள் நீடிக்காது. அதனோட விஷயத்தை நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது. எது நீயே உருவாக்குறியோ அதுதான் நீடிச்சு நிற்கும். இப்ப நிறைய நம்ம சத்சங்கம் கேட்கும்போது நமக்குள்ள ஒரு உணர்வு வரும், இது கரெக்டா இருக்கு, இது சரியானதுதான் அப்படின்னு தோணுச்சுன்னா அது உங்களுக்கான உண்மையை அது தட்டி எழுப்புதுன்னு அர்த்தம். எனக்கு கூட இந்த சந்தேகம் வந்தது. நம்ம நிறைய சத்சங்கம் கேட்கிறோம், நிறைய புத்தகம் படிக்கிறோம், எல்லாம் சரியாத்தான் தோணுது. அதுவும் அப்ப கடன் வாங்கப்பட்ட அறிவு தானே, இரவல் ஞானம் தானே, இது எப்படி சரியா இருக்க முடியும் அப்படின்னு தோணுனப்ப நம்ம இதுல இருக்கிற ஒரு மாஸ்டரே எனக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. எந்த விஷயத்தை கேட்கும் போது உனக்குள்ள அந்த ஆதார ஸ்ருதியின் மணி ஒலிக்குதோ அந்த நேரம் அது உனக்கான சத்தியமாகவும் இருக்கும். ஏன்னா சத்தியம் ஒண்ணுனாலும் அவங்களோட பார்க்கக்கூடிய கோணமும் அந்த பார்க்கக்கூடிய வழி போகக்கூடிய வழிதான் வேறையா இருக்கலாம். அப்ப அந்த இரவல் வாங்கக்கூடிய தன்மையில அது இருக்காது, அது உனக்கான சத்தியமா மாறிடும்.
அது அப்ப சத்தியமா இருக்கும். மற்றது எதுவுமே சத்தியம் அல்ல. அது பொய்யத்தான் உங்களுக்கு கொண்டு வரும். பொய் எதை கொண்டு வரும்னு ஏற்கனவே படிச்சோம். உள்ளுக்குள்ள ஆசைகளை நிரப்பக்கூடிய வழியை தான் அது கொண்டு வரும். எந்தெல்லாம் பொய் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நம்ம அதை பின்பற்றும் போது, அதன் வழியே நம்ம செல்லும் பொழுது நமக்குள்ள எந்த தன்மை இருக்கு, பதட்டம் இல்லாம இருக்கா, நம்ம இயல்பா செயல்படுறோமா, இல்ல ஒவ்வொரு தடவையும் நம்மளை கரெக்ட் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கோமா? அந்த இயல்பு தன்மை இருக்கும்போது அது கண்டிப்பா சத்தியமா இருக்கும். இல்ல ஏதோ ஒரு விஷயத்தை பிடிச்சு தொங்கிக்கிட்டே இருந்தோம்னா அது உனக்கான பொய், அது அவங்களுக்கான சத்தியமா இருக்கலாம். அது உனக்குன்னு வரும்போது உனக்கான சத்தியமா இல்லாதது எல்லாமே உனக்கான பொய் தான் அப்படின்னு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த மதங்கள் விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இரவல் வாங்கக்கூடாதுன்றது மிக மிக முக்கியமா நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியதா இருக்கு மாஸ்டர்ஸ். அதுலயும் இந்த மதங்களை பத்தி குறிப்பிடும் போது வேடிக்கையா ஒரு விஷயத்த சொல்றாரு. அதோட இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். மதங்களை வந்து உருவாக்குனது புத்தர் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புத்த மதத்தை உருவாக்குனது புத்தர் இல்லை, கிறிஸ்தவ மதத்தை உருவாக்குனவர் இயேசு அல்ல. அப்ப யார் அந்த மதத்தை உருவாக்குனது? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனி மதம்னு சொன்னோம். இப்ப அந்த புத்த மதத்தை உருவாக்குனது யாருன்னு பார்த்தா பேரரசர் அசோகர் தான். அவர் தான் உலகம் மொத்தமும் கொண்டு போனார். இல்லைன்னா புத்தர் தன்னோட ஃபாலோவர்ஸ் வழியா மிஞ்சி போனா ஒரு 20-30 பேர் சீடர்களோட கிராமம் கிராமமா போயிருந்து தான் அறிந்த உண்மைகளை சொல்லியிருக்கலாம். அதனால ஒரு மதத்தை உருவாக்க முடியாது. இப்படி உலகம் ஃபுல்லா இப்பயும் கூட அந்த மதம் வாழுதுன்னா அந்த மதத்தை கொண்டு போறதுக்கு ஒரு பேரரசர் தேவைப்படுறாரு, ஒரு அதிகாரம் தேவைப்படுது. அந்த அதிகாரம் மூலமா தான் மதங்கள் உருவாகுது. அதிகாரம் எங்கெல்லாம் வருதோ ஒரு சட்டங்களும் வந்துடும். அந்த சட்டப்படி நடந்தாதான் நீ அந்த மதத்தை ஃபாலோ பண்றனும் வந்துடும். அப்ப அந்த மதங்கள்ல கண்டிப்பா பிரிவினைகளும் தோன்றுது. அப்ப அந்த உண்மையான மதமா இருக்க போறதே இல்லை. அதனாலதான் தாவோவெல்லாம் மதமாவே ஆக்கறது இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல இயேசுவோட மதத்துக்கும் அந்த மதத்தை கொண்டு வந்தது யாரு? இயேசுவை யாரெல்லாம் கல்லால எரிஞ்சு தூற்றுனாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க கூட இருந்த சீடர்களே அவங்கள மறுத்து பேசினாங்கன்னு சொல்லுவாங்க. உயிர் பயத்துக்காக அவங்கள மண்ணவாரி அவங்களே தூற்றுனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மதத்தை, கிறிஸ்துவன்ற மதத்தை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ரோமானிய பேரரசன் அவர் சிலுவையில அரைஞ்சானோ அவனே இன்னொருத்தரோட கை கோத்துக்கிட்டு இந்த மதத்தை உருவாக்குனாங்க. அப்ப அந்த மதம் எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்க. அந்த மதத்தை கொண்டு வந்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையில அரைஞ்சிட்டு ஒரு மதத்தை அவங்க கையாளுறாங்கன்னா அந்த மதத்தோட தன்மை எப்படி இருக்கும்? புத்தரை ஃபாலோ பண்றன்றவங்களே ரெண்டு மதமா பிரிஞ்சாங்க. சிலை வழிபாடு ஒண்ணு, சிலை வழிபாடு இல்லாம ஒண்ணுன்னு. அந்த மாதிரி இயேசுவை ஃபாலோ பண்றவங்களும் பிரிஞ்சு பிரிஞ்சு போனாங்க. ஆனா அப்ப மதத்தோட தன்மை என்ன ஆச்சு? அவங்க சொன்ன கருத்துக்கள் அங்க இருக்குதா? அதுதான் மதத்தன்மையோட பிரிவினைக்கு காரணமா இருக்கு. யார் எதிர்த்தாங்களோ அவங்களே ஒரு மதத்தை உருவாக்குறாங்க அந்த கொன்னவங்க பேர்லயே. அப்படிப்பட்ட உருவாக்கின மதத்தின் மூலமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும்? அந்த மதத்தை ஃபாலோ பண்ணும்போது நம்ம உண்மையான ஆன்மீகவாதியா மாற முடியுமா?
இந்த ஆன்மீகம்னா என்ன, மதங்கள்னா என்ன தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவுல இருக்கு. இது எந்த மதத்தையும் சாடுறதுக்கோ குறை சொல்றதுக்கோ இல்லை. மதங்கள் உருவான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது உண்மையிலே எதை சொல்லுதுன்னு நமக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். நம்ம வெறும் இந்த பிறன்மந்தை ஆடுகளை ஓட்டுற விஷயமா இருக்கக்கூடாது. நமக்கான விஷயத்தை நாம் செய்யக்கூடியதா இருக்கணும் அப்படிங்கிறதான் புத்தர் சொல்லியிருக்காரு. ஆனா புத்த மதத்துல எவ்வளவு தூரம் அது சாத்தியமாயிருக்கு. புத்தர் போல அமர்ந்துட்டா புத்தம் நம்ம புத்த நிலை அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு இருக்கு. இல்ல நம்ம இயேசுவை போல எல்லாம் அன்பு செலுத்தினா முடிஞ்சு போயிடும், இல்ல இயேசு எழுதுனதாக சொல்லப்பட்ட பைபிள்ல உள்ள வாக்கியங்களை படிச்சுட்டா போதும், அப்படி அந்த நிலையை விட்டுருங்க அப்படிங்கிறாரு. அதனாலதான் கொஞ்சமா படி கொஞ்சமா பேசு அப்படின்னு சொல்றாரு அழகா, இல்லையா? இதுல தம்மபதத்துல நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சிருக்கோம். இதுவும் கொஞ்சம் புது புது விஷயங்கள் நிறைய இருக்கும். இதுல நம்ம ஆல்ரெடி பழகி போன பாதையிலேருந்து வெளியே வரக்கூடிய விஷயங்களை நிறைய இது வந்து சொல்லுது. இதை மீண்டும் நம்ம நாளை தொடரலாம். இதுல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம் மாஸ்டர்ஸ்.